நான் என்ன தவறு செய்தேன்? ஏது பாவத்தை செய்தேன் தாய்? ஏன் எதற்காக என்னை கொல்ல துணிகிறீர்கள் அம்மா? யாரம்மா நீங்கள்?
அடே கள்ளிக்காத்தா, இந்த கள்ளிக்காட்டு நீண்ட காலமாக கரும் பாறையாக இருந்தேன். நீ தீ வைத்து எரித்ததா இப்போது எப்படி இருக்கிறேன் பார்த்தாயா? என் உடம்பெல்லாம் எரிகிறது, காயமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார்? நீதானே. எதற்காக இந்த கள்ளிக்காட்டை அழித்தாய்? இப்போ நான் தங்குவதற்கு இடம் இல்லாமல் இப்படி நான் திரிந்து கொண்டு வருகிறேன் இந்த காலகத்தில். அதற்கு காரணம் நீ ஆவாய்.
நீங்கள் யாரம்மா? எனக்கு ஒன்றுமே விளக்க புரியவில்லை தாய்.
ஈசனின் இடபாகத்தில் இருக்கக்கூடியவன் அந்த உமையவள் சக்தி நான்.
என்ன ஈசன் நிர்வாகம் கூடிய உமாவல் சக்தி இந்த கழகத்தில் கள்ளிக்காட்டில்
கரும் பாறையாக நான் உருவெடுத்திருந்தேன். என் கணவரிடத்தில் ஒரு நேரத்தில் வாக்குவாதத்தில் அவர் எனக்கு சாபத்தை கொடுத்தார். கள்ளி காட்டில் நீ கரும் பாறையாக போக வேண்டும் என்று. அதன் பிரகாரம் நான் கரும் பாறையாக வாழ்ந்து வந்தேன்.
அம்மா, அப்படி என்றால் கள்ளிக்காட்டில் ஈசன் கொடுத்த சாபத்தினால் பாறையாக இருந்தீர்கள். நான் அந்த கள்ளித்தில் எரித்த உடனே அந்த பாறை வைத்து இப்படி அகோர காலியாக காத்திருக்கிறீர்கள் அம்மா.
பசியாக இருக்கிறது, உன்னை கொல்ல போகிறேன்.
அம்மா தாயே, உனக்கு நம்ம நினைத்து அம்மா நான் உள்ளுருவம் செஞ்சு வச்சேன். உரையெல்லாம் சுற்றி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, என் தாய் அம்மாவே.
ஓடக்கரை மண்ணெடுத்து உள்ளுருவ செஞ்சு
ஓடைக்கரை மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். உரையெல்லாம் சுற்றி வந்து உன் புகழ பாடி வந்தேன் அம்மாவே, என் தாய் அம்மாவே, அம்மாவே, என் தாய் அம்மாவே.
அம்மாவே அம்மாவே என் தாயே அம்மாவே.
மலரால் ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு என் தாயை செய்து வந்தேன்.
மலராய் மலரெடுத்து மாலை ஒண்ணு அம்மா செய்து வந்தேன்.
மலராய் நல்ல வண்ண மலராய் சின்ன சின்ன மலராய் ஒரு மலர் எடுத்து மாலை ஒண்ணு என் தாயை செய்து வந்தேன். அந்த மலராக மாறக்கூடாதா அம்மாவே, உன் பாதத்திலே தூவக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா அம்மாவே?
அந்த மலராக மாறக்கூடாதா அம்மாவே, தூவக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்சு எல்லாம் ஓடி வந்து உன் புகழ பாட வந்தே அம்மாவே, தாயே அம்மாவே.
கல்லோ அம்மா கட்டிலையோ கலியுகத்தில் என் தாய் தெய்வமானா.
கள்ளோ கத்திலையோ கலியுகத்தில் அம்மா தெய்வமானாய்.
கல்லோ கட்டிலையோ கலியுகத்தில் என் தாய் தெய்வமானாய். கல்லாக மாறக்கூடாதா? அம்மாவே கனிமலையில் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே?
அம்மா கல்லாக மாறக்கூடாதா? அம்மாவே தனிமலையில் சேரக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவ செஞ்சு வச்ச உலகெல்லாம் ஓடி வந்து உன் புகழ பாட வந்தே அம்மாவே, தாயே அம்மாவே, அம்மாவே, தாயே அம்மாவே.
அம்மா, இந்த கள்ளிக்காத்தன் எந்த பாவம் செய்யவில்லை அம்மா. அம்மா, என் முன்னோர்கள் அனைவரும் என் இனத்த தாய் தந்தை அனைவருமே கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, களவு செய்து நாட்டு மக்களை காப்பாற்றும் முறைக்காக வாழையடி வாழையாக கொலை செய்வது, கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகினால் அதெல்லாம் மாபெரும் தவறு என்று எடுத்து உரைத்து விவசாயம் செய்ய வேண்டும், இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டுமானால் இந்த கள்ளிக்காட்டு அறவே அழித்து விளைநிலங்களாக மாற்றி விவசாயம் செய்து நாட்டு மக்களுக்கு பஞ்சமில்லாமல் பாதுகாக்க என்பதற்காகத்தான் இந்த கள்ளிக்காட்டை நான் அழித்தேன் தாய். நான் எந்த தவறும் செய்யவில்லை அம்மா.
உன் நாட்டு மக்கள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக நான் குடியிருந்த காட்டை அழித்தாய் அல்லவா? இப்பொழுதே பார், உன் நாட்டு மக்களையும் உன்னையும் இப்போதே வேற இருக்கிறேன். புறப்படுவாய்.
இந்த கள்ளிக்காட்டை நெத்தி வேறு நிலத்தில் சென்று எப்படி எல்லாம் சிரமப்பட்டு அழித்திருக்கிறேன் தெரியுமா? ஏன், எதற்காக? ஏன் நாட்டு மக்கள் பசி இல்லாமல் சீர சிறப்போடு வாழும் முறைக்காக அம்மா. அப்பேற்பட்டு ஏன் மக்களை கொல்ல துணிவிட்டீர்கள் அம்மா? தாய், எந்த தவறும் நான் செய்யவில்லை அம்மா. என் நாட்டு மக்களுக்காகத்தான் இந்த கள்ளிக்காட்டை அழித்து அம்மா.
தவறு செய்யவில்லையா? செய்துவிட்டு செய்யவில்லை என்று உரைக்கிறாய்.
அம்மா, என் மக்களை காப்பாற்ற வேண்டும், அதற்காக இந்த கள்ளிக்காட்டை அழித்து விட்டேன். என்னை தவறாக எண்ண வேண்டாம் தாய். நான் என்ன செய்ய வேண்டும் கூறுங்கள் அம்மா.
என் கோபத்துக்கு ஆளாகிவிட்டாய். உன்னை நான் புசிக்காமல் விட மாட்டேன். என் அங்கம் எரிகிறது, என் தேகமெல்லாம் எரிகிறது. இது எப்படி நான் எப்படி நான் பொறுத்துக் கொள்வது?
நான் இட்ட தீனால் உங்கள் தேகம் அனைத்தும் எரிகிறதா அம்மா? உங்கள் தேகங்கள் எரிவதை அடங்க வேண்டும். என்னம்மா செய்ய வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும்? கூறுங்கள் தாயை, செய்து முடிக்கிறேன்.
இதற்கு காரணம் நீதானே. நான் சொல்வதை போல் நீ செய்து முடித்தால் உன்னையும் உன் நாட்டு மக்களையும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் காலம் உள்ளவரை நான் கட்டி காப்பாற்றுவேன்.
தாயே,
நீ செய்து முடிக்கவில்லை என்றால் நிச்சயமாக உன் நாட்டு மக்களையும் உன்னையும் அழித்து விடுவேன்.
அம்மா, தாங்கள் கூறுவது போல் செய்து முடித்தால் என்னையும் ஏன் நாட்டு மக்களும் எந்த குறைவில்லாமல் நீங்கள் கட்டி காப்பாற்றுறீர்களா? அம்மா, நீங்கள் கூறுவதனால் செய்து முடித்தால் நாட்டு மக்களை கட்டி காப்பாற்ற கரத்திலே சத்தியம் செய்து தாருங்கள் தாய்.
நீ செய்து முடித்தால் நாட்டு மக்களையும் உன்னையும் கண் கலங்காமல் காலம் முழுவதும் சந்தோஷமாக காப்பாற்றுவேன். இதுவே சத்தியம்.
அப்படியா அம்மா? நான் என்ன செய்ய வேண்டும்? கூறுங்கள் தாயை, செய்து முடிக்கின்றேன்.
இந்த கள்ளிக்காட்டை நீதான் அழித்தாய். நான் குடியிருந்த இடத்தை அழித்ததால் நீ இந்த இடத்தில் ஓர் ஆலயத்தை அமைக்க வேண்டும்.
ஆமா, ஆலயத்தை அமைத்து
ஆலயத்தை அமைத்து அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி செய்து முடித்த பிறகு 48 நாட்கள் இடைவிடாமல் பூஜை நடந்து கொண்டே இருக்க வேண்டும். 48வது நாள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
என் அங்கம் குளிர வேண்டும் என்றால் மஞ்சளால் என்னை அபிஷேகம் செய்து மலை போல் சாதம் குமித்து குன்று போல மாவிளக்கேத்தி பனமரம் போல் கடாவை வெட்டி வெள்ளை நிற பூசணியை எனக்கு நீ பலியிட்டால் உன் நாட்டு மக்களையும் உன்னையும் நோய் நொடி இல்லாமல் நான் கட்டி காப்பாற்றுவேன்.
தாய்,
அது மட்டும் கிடையாது, என் ஆலயத்தில் வாயிற்படியில் வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வந்து அதனால் எனக்கு வாயிற்படி அமைக்க வேண்டும். அது உன்னால் முடியுமா?
தாய், என்ன இது? உங்களுக்கு ஆலயத்தை கட்ட வேண்டுமானால் ஆலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணி செய்து அந்த மஞ்சள் நீரை கொண்டு வந்து உங்களுக்கு ஆராதனை அபிஷேகம் செய்தால் உங்களுடைய தேகங்கள் எரிவது அனைத்தும் அடங்கிவிடும்.
ஆமாம்,
ஆகினால் அது மட்டும் இல்லாமல் அந்த வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு வந்து உங்களுக்கு வாயற்படி அமைக்க வேண்டுமா? தாய், அந்த வன்னிய கருகாலி மரம் எப்படி இருக்கும் என்று எனக்கு ஒன்றுமே தெரியாது. எங்குதான் இருக்கும் என்றே புரியவில்லை அம்மா.
எனக்கு தெரியாது. அதை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். நீயே கண்டுபிடித்து கொண்டு வந்து என் வாயிற்படியில் நிறுத்த வேண்டும்.
அப்படியா தாய்?
ஆமாம்,
அப்படி என்றால் உங்கள் வார்த்தை பிரகாரம் இப்பொழுதே செல்கின்றேன். வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு வருகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆலயத்தை கட்டி அஸ்தபந்தனமாக கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணி சீர சிறப்போடு செய்து முடிக்கிறேன். அது மட்டும் கிடையாது தாயி, நான் வன்னிய கருகாலி மரத்தை தேடிக்கொண்டு செல்லக்கூடிய நேரத்தில் எனக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் அம்மா என்று குரல் கொடுத்தால் அடுத்த நொடிதனமே வந்து நீங்கள் காட்சி கொடுத்து என்னை காப்பாற்ற வேண்டும் அம்மா.
கள்ளிக்காத்தான் எப்போது நான் சொல்வதை போல் செய்து முடிக்கிறேன் தாய் என்று உரைத்தாயே, அதுவே போதும். நீ எந்த நேரத்தில் எப்போது என்னை கூப்பிட்டாலும் சரி, அம்மா என்று குரல் கொடுத்தால் ஓடி வந்து உன் கண் முன்னே நிற்பேன். உனக்கு வர வேண்டிய ஆபத்துகளை அத்தனையும் நான் தடுத்து நிறுத்துவேன்.
அப்படியா தாயி?
ஆமா
அந்த வன்னிய கருகாலி மரம் எங்க இருக்குது என்று ஒன்றுமே எனக்கு புரியவில்லை அம்மா. என்னதான் செய்வது? சரி, நான் தேடி கண்டுபிடிக்கின்றேன் அம்மா.
ஆகட்டும்,
புறப்படுகிறேன்.
ஆமா, கள்ளிக்காத்தான் என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஆலயத்தை கட்டி முடிக்கிறானா இல்லையா என்று பின்தொடர்ந்து சந்திக்கலாம். வருகிறேன்.
சரி, பேரன்பு பெரியோருக்கும் நாடக கலா ரசிகா தேடக்கூடிய அத்தனை கலைஞர்கள் படுத்த அன்பர்களுக்கும் கோபுரம் இல்லாத கோவில் தன்னை கட்ட வேண்டாம், கோவில் இல்லாத ஊர்தலில் மனிதர்கள் யாரும் குடிபோக வேண்டாம். சான்றோருடைய வாக்கு. மனித சக்தியை மீறிய சக்தியை தெய்வத்துடைய சக்தி என்பார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்துடைய பரிபூர்ணமான அருளார்ந்து கிராம வாழ் மக்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று மனதில் கருதி மனித சக்தியை விட மிக மிக உயர்ந்த சக்தி தெய்வத்துடைய சக்தி. ஜாதி மத இன வேறுபாடுகள் தவிர்த்து அனைவரும் ஒற்றுமையோடு சேர்ந்து எட்டியம்மனுடைய ஆலய திருவிழாவினை பல கிராமங்கள் வேப்பிடுவ அளவிற்கு வேற்றுமை என்பதை காணாமல் அனைவரும் ஒற்றுமையோடு சேர்ந்து இந்த திருவிழாவினை மாபெரும் விழாவாக செய்தது மாத்திரமில்லாமல் அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரியம் கலை ஒன்றாக நாடக கலைக்கு ஒரு ஏற்பாடு செய்து நல்லதொரு முறையில் எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அறுசுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனைவைத்து மட்டுமில்லாமல் அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். ஆண்மைக்கழகு வீரம், பெண்மைக்கழகு தாய்மை, கோவிலுக்கழகு கோபுரம், ஒரு வீட்டிற்கழகு வாயப்படி, நெல்லுக்கழகு சிறுசம்பா, நீருக்கழகு பன்னீர், பூவுக்கழகு செண்பகப்பூ, கடலுக்கழகு பார்க்கடல். இன்னும் கிராமத்திற்கெல்லாம் அழகான கிராம திகழக்கூடியது நமது வடக்கம்பட்டு கிராமம். கிராம மணியம், கிராம நாட்டாண்மை, கிராம பிரதனம், கிராம அசோசியம், கோவில் தர்மகர்த்தா, விழா குழுவினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள், அன்பிற்கு பாத்திரமா திகழக்கூடிய தாய்மார்கள், சிறியோர் முதல் பெரியோர் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு கிராமத்துடைய பெயரால், கிராமத்துடைய முந்தி பிறந்த விநாயகர் பெருமான் பெயராலும், கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய எட்டியம்மனுடைய ஆலயத்துடைய பெயராலும், கிராமத்துடைய சார்பாக ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடகம் என்ற கலைக்குழுவை பாராட்டி கிராம பணமாக ரூபாய் 200 ரூபாய் பெருமனதோடு வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி கொடுத்த கிராமத்தைச் சேர்ந்த அத்துணை அன்பு உள்ளங்களும் வாழ்நாளில் இறைவனுடைய முழு நல்லொருள் பெற்று நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் நீங்காமல் பெற வேண்டும் என்று எல்லாமல் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொண்டு நாடகத்தை தூக்குறோம். என்று வணக்கம்.
இந்த இனிவெளியில கொடுக்கும் மனமடைத்து நமது செய்யார் கொடநகர் சேர்ந்த அங்காளமுடைய ஆலயத்தின் நிர்வாகி தர்மகர்த்தா இருக்கக்கூடிய அண்ணா, எங்களுடைய பாசத்துக்குரிய சுவாமிகள், எங்கள் மீது ஒரு தனிப்பற்றும் பாசம் உள்ள எங்களுடைய பாசத்துக்குரிய ஆறுமுக சுவாமிகள் திருவாளர் ஆறுமுக சுவாமிகள் அந்த ஐயா குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடகமன்ற கலைஞர்களை பாராட்டி ரூபாய் 1000 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்து அதைத் தொடர்ந்து நமது கிராம சேர்ந்த தெய்வ சிறு ஜெயசங்கர் திருவாளர் தெய்வ சிறு ஜெயசங்கர் மற்றும் அம்மையார் மதிப்புக்குரிய அஞ்சலை அம்மையார் அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் திருவாளர் ஹரிதாஸ் அந்த அன்புள்ளங்கள் இங்கே அடியேனுக்காக ரூபாய் 100 ரூபாயும் தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கிராம சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா வெங்கடேசன் திருவாளர் வெங்கடேசன் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 200 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பூஜைக்கு வந்த மலரே வா, பூமிக்கு வந்த நிலவே வா,
லலலா, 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 லலலா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு பேசும் தோளோடு சாய்ந்து
அருகில் வா,
அருகே வந்ததோ பூமி இருந்ததோ உறவு தந்த உதவி இருவர் காணவோ இரவில் வந்தது வெண்ணிலவு.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவாம்.
எங்கே வந்த இடையோ இடையோ பவனோ பவன் சென்றவளும்
ஓம் ஓம்
எங்கே வந்த இடையோ இடையோ பவனோ
செம்பவளம்
ஏனை ஊரிலே மொழியே
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா, பின்னின்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். காலமே இது பொய்யட காற்றடைந்த பையட மாதனால் குழவன் செய்த மனிதன் மண் பாண்டம் ஓடிட ஏலமும் சதையும் இறுக்கி கட்டிய கூடுட கூடுவிட்டு ஆவி போனார். நாளை கூட வருவது யாரட என்று பட்டினத்தில் எழுதியிருக்கிறார். அவருடைய வார்த்தை பிரகாரம் இந்த வானவர் ராயன் கோட்டை ஆளக்கூடிய வல்லவர் ராயனுக்கு மகளாக பிறந்து அருணாட்சி என்று பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருந்த பொழுதும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை சந்திக்க வேண்டும். அதற்கு முன்பதாக என்னுடைய தோழி சந்திக்க வேண்டும்.
நெய்வேலியிலே நமது நம் பம்பை உடுக்கை சிலம்பை ஆட்டத்தின் ஆசிரியராக இருக்கக்கூடிய ஐயா சிலம்பு திருவாளர் சிலம்பையா அவர்கள் இங்கே ரோஜா நாடகத்தில் இங்கே சிறப்பாக கதாநாயகனாக வேடமிட்டு நடிக்கக்கூடிய தம்பி எழில் அரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இளங்கோ திருவாளர் இளங்கோ அவர்கள் ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னுடைய தோழி பூஜாவை சந்திக்க வேண்டும். பூஜா,
காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாமூச்சி குத்தமா.
என்ன கண்ணாமூச்சி ஆட்டமாம்
காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாமூச்சி குத்தமா.
ஆட்டமாம்.
கண்ணுக்குள் பாரம்மா, நீ இன்றி யாரம்மா, கோபங்கள் இன்னும் கொஞ்சம் ஏன்? கூந்தல் வருடும் காற்று அது நான் தான் இருந்தேன் தெரியாதா? கூந்தல் வருடும் காற்று அது நான் தான் இருந்தேன் தெரியாதா?
எடுத்து கொஞ்சம் பார்த்து அதன் பல்லவியாவின் தெரியாதா? சின்ன சின்ன மூக்குத்தியில் வைரமா சிந்துவதும் காதல் தரும் மொழிதான். வெண்ணிலவில் சிந்துகின்ற நிலவா உன்னை சுற்றி மூடுவதும் அதுதான். படிப்பூவின் வாசமா கலந்தேனே நான்
காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமாம்,
நிலவை உரசும் அந்த நினைவை நினைத்தேன் நீதான்.
நிலவை உரசும் நேரம்.
நிலவை உரசும் அந்த நினைவை நினைத்தேன் நீதானா. நீ முடித்த பூவில் ஒரு நிழலா வாழ்ந்து விட்டு போவதற்கு நினைத்தேன். நீ நடந்த மண்ணெடுத்து நிழலால் சந்தனத்தின் வாசம் அது நுகர்ந்து நிழல் தீண்டும் போதிலும் மனதோடு கேட்குது.
காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமாம்,
வணக்கம். அருணாச்சி அம்மாவுக்கு தோழி பெண்ணாக பூஜைன்னு பேர் பெற்று எந்த ஒரு குறையில் சிறு சிறப்போடு வந்துட்டு வரேன். சென்று அம்மா பார்க்கணும். அம்மா
ஏடி பூஜா, ஏடி இவ்வளவு நேரம் எங்கதான் போயிருந்த?
அம்மா, உங்களை தான் தேடிட்டு வந்தேன்.
எப்படியா?
ஆமா.
இத பாருடி, நான் யாரு?
என்ன
இத பாருடி, நான் யாருடைய மகள்?
என்னம்மா?
இத உனக்கு யாருன்றே தெரியவில்லையா? வானவராய கோட்டை ஆளக்கூடிய வல்லவராயனுக்கு மகளாக பிறந்தவள் இந்த அருணாட்சி எனக்கு தோழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
உண்மைதான். ஆமாம்மா,
அப்படி இருந்த பொழுதோ உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
சொன்னதானே தெரியும்.
என்னை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் சந்திக்க வேண்டி.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, சந்தோஷமா இருக்க வேண்டும்.
போலாமே. அப்படியாக்கா?
ஆமாண்டி.
எப்படி சொல்லு?
கூந்தலில் பூச்சூடினேன் கூடவில்லை நான், கூட வர நாட தடுக்குது.
கூந்தலில் பூச்சூடினேன் கூடவில்லை நாடினேன், குடிவிட மனமும் துடிக்குதே, கூட வந்த ஞானம் தடுக்குதே.
கூந்தலில் பூச்சூடினேன் கூடவில்லை நாடினேன், கூடிவிட மனமும் துடிக்குது, கூட வர நாட தடுக்குது. குடியோடு உறவாட இந்த உடலும் இழந்தது, குடியோடு குடியாட.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் என்று சூடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவாம்.
சித்திரப்பு விழி பாரம்மா, சித்திர நெளிவதேனம்மா, பத்து விரல் அடங்கித்தானம்மா, புத்திரதம் உனக்கு ஏனம்மா?
சிறப்பு விழிப்பாரம்மா சித்திடி மெலிவதே நம்மாம்.
சித்திரப்பு விழி பாரம்மா, சித்திர நெளிவதேனம்மா, பத்து விரல் அடங்கித்தானம்மா, புத்திரதம் உனக்கு ஏனம்மா? கடலோடு பிறந்தாலோ உடலோடு இந்த உயிர்
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் என்று சூடவா, மரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா.
ஏண்டி பூஜா, இப்படியே சந்தோஷமா இருக்க வேண்டும்.
அம்மா அப்படியா?
தாயும் தந்தையும் சந்திக்க வேண்டும்.
போகலாமே.
வாடி போவோம். ஏமா, தாயும் தந்தையும் சந்திக்க வேண்டும் என்று இருந்து மலர்வனம் போக வேண்டுமே.
என்னம்மா? அப்படியா?
மறந்து போயிட்டு எப்படி போக வேண்டும்?
ஆ, எப்படி சொல்லட்டுமா?
சீக்கிரம் சொல்லு.
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது?
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது.
சேலை போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது.
பாவாட கட்டையிலே பார்த்தேனே மட்டும், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ
பாவாடை கட்டையிலே பார்த்தேனே மச்சம், நெஞ்சுக்குள்ளே ஏதோ அச்சம்,
பாவாட கட்டையிலே பார்த்தேனே மட்டும், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ நோகாம பார்த்து புட்டா வேறென்ன மிச்சம், கல்யாணம் செஞ்சுக்கிட்டா எங்கோ சொச்சம்.
ஏதோ அச்சம்.
அத்தி வெள்ள பேச்சுறேன், ஆள தூக்குறேன், கொஞ்ச நேரம் பாரு நான் மூளை கேட்கிறேன். என்ன பார்த்து என்ன கேட்டு ஏண்டி ஏண்டி மாத்து, கால நேரமாகி போச்சு மாலை வந்து வாங்கனேன்.
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது?
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயும் இல்ல, நோகாம யாரும் இல்ல தூது சொல்லு.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறும்பாயும் இல்லை.